நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் சூரியனுடைய இணைவு எந்தெந்த லக்னங்களுக்கு ராஜ யோகத்தை தரும், எந்தெந்த லக்னங்களுக்கு அது சிறப்பை தராது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் புதன் சூரியனுடைய இணைவு என்னென்ன பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே புதன் சூரியன் சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களுமே, புதன் சூரியன் சுக்கிரன் மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த மூன்றுமே வந்து தொடர்ந்து அந்த மூன்று கட்டத்துக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாகவே சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பெரும்பாலும் இதனுடைய இணைவை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. புதன் சூரியனுடைய இணைவை தவிர்க்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அது மிக அருகில் உள்ள கோளாகவே அந்த புதனானது இருக்கின்றது. புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு. ஆனால் எல்லா லக்னங்களுக்கும் அது நல்ல இணைவாக இருப்பது இல்லை. அப்போ எந்தெந்த லக்னங்களுக்கு அது என்ன ஆதிபத்தியம் வகிக்கின்றது அந்த அடிப்படையில் அதனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கையாகும். அந்த அந்த லக்னங்களுக்கு சரியில்லாத ஆதிபத்தியம் அது வகிக்கும் போது அந்த அந்த சேர்க்கை வந்து நம்ம வந்து ஒரு கெட்ட அமைப்பாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ இதில் முதல்ல நம்ம மேஷ லக்னம் எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்திற்கு சூரியன் ரொம்ப ரொம்ப நல்லவருங்க, புதன் சுத்தமாக சரியில்லாதவர். அப்போ மேஷ லக்னத்திற்கு புதன் சூரியனுடைய இணைவை நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்னா, அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைவு அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்துடும். ஐந்தாம் அதிபதிங்கிறது பூர்வ புண்ணியாதிபதி, அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, குழந்தைக்கு அதிபதி, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கொண்டவர் யாரு அப்படின்னா சூரியன். ஆறு கூடைன்னு சொன்னாலே அவர் யாரு? வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி, வேலையை அவர் தான் தருவார். அப்போ இது போன்ற அமைப்புல இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியோடு இணையக்கூடிய இணைவு இந்த புதன் சூரியன் இணைவு என்பது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இணைவு என்பது ஒரு சிறப்பில்லாத இணைவு. ஆனால் புதன் சூரியன் இணைந்தால் என்ன சொல்றாங்க? புத ஆதித்ய யோகம், நல்ல கல்வியை கொடுத்துருவாரு, நல்ல வளர்ச்சியை கொடுத்துருவாரு என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அந்த லக்னத்திற்கு அது என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றதோ அந்த அடிப்படையில் மட்டுமே அதனுடைய பல பலனானது இருக்குங்க. அப்ப அந்த அமைப்புல மேஷ லக்னத்திற்கு ஐந்துக்கும் ஆறு கூடிய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக கருதப்படாது.
ஓரளவுக்கு அந்த இடத்துல சுபத்துவம் இருக்கும்போது இதற்கு விதிவிலக்காக அமையும், பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரும். அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுடைய இணைவாக இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புதன் சூரியன் இணைவாக வருகின்றதுங்க. இதே போல ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புதன் சூரியன் இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதியாக சூரியனும் ஐந்தாம் அதிபதியாக புதனும் வரார். அப்ப சுகாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியும் குழந்தை ஸ்தானாதிபதியும் இணையக்கூடிய இணைவு நல்ல இணைவு தான். அதே போல இன்னொரு முக்கியமான பாயிண்ட், சூரியனோடு புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை. சூரியனோடு புதன் இணையும் போது புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, கடுமையான அஸ்தங்க தோஷமே இல்லை. ஏன்னா எப்போதுமே வந்து சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த கிரகம், அதில் லக்னாதிபதியாக புதன் வந்தாலும் கூட புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாங்க. அதே போல் இந்த இடத்துல நாலுக்குடையவர் வீடு வண்டி வாகனம் தாய் தாய் வழி உறவுகளுக்கு அதிபதியான அந்த சூரியனும் ஐந்தாம் அதிபதியான புதனும் இணைவது என்பது ஒரு நல்ல இணைவு தான். ரிஷப லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது நல்ல ஒரு இணைவாகவே கருதப்படுங்க. சுபத்துவம் அடையும்போது மேலும் இந்த சூரிய திசை புதன் திசை இரண்டு திசையுமே பெரிய ஒரு சிறப்பான நல்ல பலனை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்திற்கு சூரியன் புதன் மூன்றாம் அதிபதியாக சூரியன் வருகின்றார், நான்காம் அதிபதியாக புதன் வருகின்றார். லக்னாதிபதி அந்த புதன் தான். அப்ப இந்த இடத்துல மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு மூன்றுக்கும் நாலுக்குடைய இணைவு என்பது நல்ல இணைவு. வீடு வண்டி வாகனம் இது போன்ற விஷயங்கள் நாலாம் இடம், தன்னுடைய கீர்த்தி புகழ் முயற்சி ஸ்தானம், விடாமுயற்சின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த மாரி அமைப்பில் எல்லாவற்றையும் ஒரு முயற்சி பண்ணி எல்லாவற்றையும் ஒரு ஒரு அதிகப்படியான ஈடுபாடு காட்டி அதன் வாயிலாக ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த இடத்துல மிதுன லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி சூரியனும் நான்காம் அதிபதி புதனும் இணையக்கூடிய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நம்ம சொல்லலாங்க. அதே போல கடக லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவுன்னா கடக லக்னத்திற்கு இந்த சூரியன் வந்து ரெண்டு கூடிய தனாதிபதியாக வருவார், மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாக புதன் வருவார். கடக லக்னத்திற்கும் சூரியன் புதனுடைய இணைவு நல்ல இணைவாகவே கருதப்படும். ஏன்னா தனாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி, அப்ப தன்னுடைய முயற்சியால் பெரும் செல்வத்தை ஈட்டக்கூடிய நபராக அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்போ வந்துருக்கு. ஏன்னா முயற்சி, விடாமுயற்சி, கீர்த்தி, புகழ்ஸ்தானம், சகோதர அமைப்பு எல்லாமே அந்த மூன்றாம் இட மூன்றாம் வியாக இந்த இடத்துல வரக்கூடிய புதன் தருவார். அப்ப கடக லக்னத்திற்கு ரெண்டு குடையரும் மூணு குடையர் இணைவு வந்து நல்ல இணைவாக கருதப்படும். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியும் தனாதிபதியும் இணைகிறது. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் புதன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாக கருதப்படும். ஏன்னா அந்த புதன் தான் பதினொன்று கூடிய லாபாதிபதியாக வருவார். அப்ப லக்னாதிபதி லாபாதிபதியோடு இணைகிறார், லக்னாதிபதி ரெண்டாம் வீடு இணைகிறார். தன்னுடைய தனம் பிராப்தம் வந்து அதிகப்படியான தன லாபத்தை ஈட்டக்கூடிய தன்மைகள் ஒரு காரணம் என்ன, பதினொன்றாம் இட லாபாதிபதியாகவும் அந்த புதனே வருவதால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல என்ன பாயிண்ட்னா, இது சுபத்துவமான நிலையில் இருப்பதும் மேலும் அதனுடைய தசை நடைமுறையில் வருவது என்பது சிறந்தது. அதே போல கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியுடைய இணைவு. பொதுவாகவே பன்னெண்டாம் அதிபதியோடு இணையக்கூடிய அமைப்பு ஜாதகரை கடுமையான செலவாளியாக மாற்றக்கூடிய தன்மை. ஏன்னா பன்னெண்டு கூடிய விரயஸ்தானம்.
ஜாதகருக்கு ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி என்பது அந்த மருத்துவ செலவினத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த அடிப்படையில் லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியுடைய இணைவு என்பது பெரிய ஒரு நல்ல இணைவாக கருதப்படாது. நண்பராக இருந்தாலும் ஆதிபத்திய அமைப்புல அவர் பன்னெண்டாம் அதிபதியாக செயல்படுகின்றார். யாரு? சூரியன். அப்படிங்கிற பாயிண்ட்ல கன்னி லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு சுமாரான இணைவு தான் ஒழிய சுபத்துவம் ஓரளவுக்கு இங்கே வலுப்படுத்தும் என்று சொல்லலாங்க. அதேமாதிரி துலாம் லக்னத்திற்கு சூரியன் புதனுடைய இணைவுனா சூரியன் துலா லக்னத்திற்கு பாதகாதிபதியாக பதினொன்று கூடியவராக வருகின்றார். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அவர் வந்து பன்னெண்டாம் அதிபதியாக வருகின்றார், பாக்கியாதிபதியாக வருகின்றார். இந்த இடத்துல சூரியன் புதன், அதாவது இந்த இடத்துல புதன் வந்து ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில சூரியன் புதன் இணைவு இருந்தால் நல்லது. ஆனால் பன்னெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில சூரியன் புதன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு அல்ல. பொதுவாகவே பாதகாதிபதியோடு இந்த இடத்துல இந்த லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி, அந்த அடிப்படையில் பாதகாதிபதியோடு புதன் இணைவது என்பது இந்த இடத்துல ஒரு சுமாரான அமைப்பாக தான் எடுத்துக்க முடிய, கடுமையான நல்ல அமைப்பாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா துலாம் லக்னத்திற்கு பதினொன்றுக்குடைய பாதகாதிபதியாக வருகின்றார். ஆனால் இந்த துலாம் லக்னத்திற்கு எல்லா விதத்திலுமே நல்ல யோக பலனை செய்யக்கூடியவர் யாரு? அந்த ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குடைய அந்த புதன். ஆனாலும் இந்த இடத்துல சூரியனோடு இணையும் போது தன்னுடைய யோக பலனை முழுமையாக அந்த புதன் கொடுக்க கொடுக்க இயலாத அளவில் இவர் தடுப்பார். அப்ப இந்த இடத்துல புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இணைவாக எடுக்க முடியாதுங்க. அதே போல இந்த விருச்சக லக்னத்திற்கு புதன் சூரியனுடைய இணைவு அப்படின்னு பார்க்கும்போது விருச்சக லக்னத்திற்கு பத்து கூடியவராக சூரிய பகவான் வருகின்றார், பதினொன்று கூடிய லாபாதிபதியாக புதன் வருகின்றார். இந்த இடத்துல புதன் சூரியன் என்பது நல்ல இணைவு. அட்டமாதிபதிங்கிற பாயிண்ட்டை நீங்க எடுக்கணுங்கிற அமைப்புன்னா எட்டாம் வீட்டோட அவர் தொடர்பு கொண்ட நிலையில தான். எப்படி சார் அதை நம்ம எடுக்கிறது அப்படின்னா, உதாரணத்திற்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைந்திருக்கின்றார்கள். விருச்சக லக்னத்துக்கு ரெண்டுல சூரியன் புதன் இருக்கின்றார். இந்த இடத்துல புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கின்றாரா? இந்த இடத்துல எட்டாம் அதிபதியாக புதன் செயல்படுவார். லக்னத்துல சூரியன் புதன் இணைவு இப்படி எடுத்துங்க. லக்னத்துல விருச்சக லக்னத்துல சூரியன் புதன் இணைவு. புதன் இந்த இடத்துல தன்னுடைய எட்டாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்திருக்கிறார், பதினொன்றாம் வீட்டிற்கு மூன்றுங்கிற சமத்துல தான் இருக்கார், சமமா இருக்கார். அப்ப இந்த இடத்துல எட்டாம் அதிபதியுடைய பலன் நடக்காது, பதினொன்னாம் அதிபதியோடு இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்பு எடுக்கணும். பத்தாம் அதிபதி பதினொன்னாம் வீடு இணைந்திருக்கின்றார். எட்டாம் வீட்டிலேயே சூரியன் புதன்னா எட்டாம் அதிபதியோடு பத்தாம் அதிபதி இணைந்திருக்கின்றார். ஜாதகருக்கு கடன், தொழிலில் கடன் ரீதியான விஷயங்கள் அதிகப்படியாக ஆட்படுத்திக் கொண்டே இருப்பார். அப்ப லாபாதிபதியாக இருக்கின்றாரா எட்டாம் அதிபதியாக இருக்கின்றாரா நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா, எட்டாம் வீட்டோடு புதன் தொடர்பு கொண்ட நிலையில் சூரியனோடு இணைந்திருந்தால், பதினொன்னாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் புதன் சூரியனோடு இணைந்திருந்தால், இப்படி நீங்க எடுக்கணும்.
அப்போ இந்த அமைப்பில் விருச்சிக லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நம்ம கருதலாங்க. அதுக்கடுத்தது தனுசு லக்னத்திற்கு எல்லா விதத்திலுமே நல்ல ஆதிபத்தியம் தாங்க. ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, பத்து கூடிய கர்மாதிபதி. அதே பாயிண்ட் தான் நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த இடத்துல எட்டாம் அதிபதியாக ஏழாம் அதிபதியாக செயல்படுவாரா அல்லது பத்தாம் அதிபதியாக செயல்படுவாரானா அந்த வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அவர் பத்தாம் அதிபதியாக செயல்படுவார். ஏன்னா தனுசு லக்னத்திற்கு பொதுவாக ஏழுல புதன் இருப்பது என்பது சிறந்ததல்ல. ஒருவேளை ஏழுல புதன் வந்து அவர் வக்ரம் அடைந்திருந்தால், அவர் சிறிதளவேனும் சேதப்பட்டிருந்தால், கேதுவோடு இணைந்திருந்தால், டிகிரி அடிப்படையில் விலகி ராகுவோடு இணைந்திருந்தால், இது போன்ற அமைப்பில் இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல அந்த பாதகாதிபத்தியம் செயல்படாது. அப்போ அவர் பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் நல்ல ஒரு தொழில் லாபத்தை கொடுப்பார். ஒன்பதுக்கும் பத்து கோடி இணைவாக நம்ம இந்த தனுசு லக்னத்திற்கு இந்த புதன் சூரியனுடைய இணைவை கருதலாம். நல்ல இணைவு. மகர லக்னத்திற்கு புதனை பொறுத்த வரைக்கும் ஆறு குடையராக வருவார். இவர் வந்து எட்டாம் அதிபதியாக வருவார். யார்? சூரியன். அப்போ ஆறு எட்டாம் இட இணைவாக நம்ம அதை கருதணும். அப்போ இந்த இடத்துல புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு சிறப்பில்லாத இணைவு. சுபத்துவம் இங்கே வலிமையை கொடுக்கும். ஆறாம் இடம்னா வேலைங்க, எட்டாம் இடங்கிறது அதை அதை வந்து ஒரு தடை தாமதத்தை கொடுக்கும். அப்போ வேலையில் அடிக்கடி ஒரு இடமாற்றம், ஒரு தடை தாமதங்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆறு எட்டாம் இட இணைவு, மகர லக்னத்திற்கு சூரியன் புதனுடைய இணைவு. இப்போ இது போன்ற விஷயங்களை இந்த இடத்துல வந்துடும். இதில் ஒரு சுபத்துவமாக இருக்குன்னா அந்த வேலையை கொடுத்து அந்த தடையை கொடுத்தாலும் அந்த தடை நிவர்த்தியாகி கொண்டே அந்த வேலையை தொடரக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். ஆறு எட்டாம் இட இணைவு என்பது பொதுவாகவே ஒரு நல்ல இணைவாக கருதப்படாது. கும்பலக்கணத்திற்கு புதன் சூரியனுடைய இணைவு என்பது ஐந்தாம் அதிபதியாக வருகின்றார், அவரே அட்டமாதிபதியாக வருகின்றார். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனோடு இணையும் போது கல்யாண விஷயத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தாமதத்தை ஏற்பட ஏழு எட்டாம் இட இணைவு, ஏழு எட்டாம் இட இணைவு அப்படிங்கிறப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தாமத திருமண பாக்கியத்தை கொடுப்பாரு. மனைவி ரீதியான விஷயங்கள்ல அடிக்கடி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவார். ஆனால் சுபத்துவம் இருக்கும்போது இதில் ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். சுபத்துவம்னா அது குருவினுடைய பார்வையில இது போன்ற அமைப்பு சுபத்துவம் அடையும் போது நிச்சயமாக அது நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். மீன லக்கணத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஆறாம் அதிபதி என்கின்ற சூரியனும் ஏழாம் அதிபதி என்கின்ற புதனும் இணைவது. இந்த இடத்திலும் புதன் சூரியன் என்பது கடுமையான அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதத்தை உருக்குவா உருவாக்குவார். காரணம் என்ன அப்படின்னா ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணையக்கூடிய தன்மை. அப்போ இந்த இடத்துல உள்ள இணைவு என்பது ஒரு பாசிட்டிவான இணைவாக நம்ம இந்த இடத்துலையும் நம்ம எடுக்க முடியாது. ஆனால் சுபத்துவம் அடையும் போது ஓரளவுக்கு நல்ல பலன் தரும். இந்த இடத்துல புதன் ஓரளவுக்கு ஸ்தான பலத்தோடு இருந்தார் அப்படின்னாலும் பாசிட்டிவான பலனை தருங்க. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நீங்கள் எடுப்பீங்க. மீன லக்கணத்துக்கு நாலு குடையவராக வராரு, நாலாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அவர் ஏழாம் வீடாக செயல்பட மாட்டார். அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? நாலாம் இடத்துல புதன் சூரியன் இணைவு, பத்துல அமர்ந்து புதன் சூரியன் இணைவு, அப்போ நாலாம் வீட்டு தொடர்பு கொள்றாரா? இது போன்ற பாயிண்ட்.
இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக முழுமையான நல்ல பலனே கிடைச்சிரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடன் வாங்கி ஒரு விஷயத்தை சாதிக்கிறது. ஏன்னா ஏன்னா நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம். அப்போ கடன் வாங்கி ஒரு விஷயத்தை அவர் செயல்படுத்துறது. தாய் தாய் வழி உறவுகளில் ஏதோ ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறது நாலாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் போது. இப்போ இந்த இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இது புதன் சூரியனுடைய இணைவு. புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு தான். ஆனால் எல்லா லக்னங்களுக்கும் அது நல்ல இணைவாக இருப்பதில்லை, எல்லா லக்னங்களுக்கும் அது கெடுதலாகவும் இருப்பதில்லை அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.